நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை வந்து சிக்கந்தர் மலையாக மாற்றணும்னு சொல்லிட்டு பல முஸ்லீம் அமைப்புகள் இன்றைக்கு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. இன்றைக்கு அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய சூழ்நிலையாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. திட்டமிட்டு இதுக்காக முஸ்லீம் அமைப்புகளுடைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், இந்துக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அவங்க எல்லாம் இன்றைக்கு களத்தில் இறங்கி இன்னைக்கு போராடுறாங்க. இன்னைக்கு அது போக மாட்டுக்கறி பிரியாணி எல்லாம் போய் அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. இது எந்த வகையில் ஏற்புடையதுன்னு எல்லாம் எனக்கு தெரியல. கோயிலுக்காக இன்றைக்கு உயிர் நீத்த வரலாறுகள் தமிழகத்தில் நிறையா இருக்குது. உதாரணமாக காளையார் கோவிலில் மருது சகோதரர்கள் சொல்லலாம். கோயிலை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்தாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம சாமி, நம்ம கோயில் நாம தான் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கிறதுக்காக ஒட்டுமொத்த சமுதாயம் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக இன்றைக்கு இல்லாமல்
தடை அதை உடை, புது சரித்திரம் படை, நமது வழி அதை ஒளி, புது வழி பிறந்திடும் உறுதி. தடை அதை உடை, புது சரித்திரம் படை, நமது வழி அதை ஒளி, புது வழி பிறந்திடும் உறுதி. நூறாக படை நூறாக, தொட்ட இடமெல்லாம் தூளாக, நேராக வழி நேராக வெல்லலாம் காலம். காலர்கள் தூக்கட்டும், களமெல்லாம் மாறட்டும், தோளோடு தோள் சேரடா. தோல்வியினில் வேர்வைகள் கூடட்டும், வேகம் எல்லை மீறட்டும், முன்னோக்கி நீ ஓடடா.
வரக்கூடிய 4ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகம் மதுரை மாநகரில் அரோகரா கோஷத்தோட மக்கள் எழுச்சி, மக்கள் வெள்ளத்தை நாம் பார்க்க போகிறோம் இந்த நேரத்தில்.